தமிழ் பிறந்தபோது நாகரிகம் கூட பிறந்தது. நாகரிகம் பிறந்தபோது தமிழ் பிறந்தே இருந்தது. அந்த மூத்த தமிழுக்கும் முத்தமிழுக்கும் உங்களுக்கும் என்னுடைய முதல் மரியாதை. தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்று அவ்வப்போது பிரச்சனைகளை எழுப்புகிற போதெல்லாம் தமிழின் அடையாளமாக நின்று ஒரு நல்லதொரு பதிலை வழங்கி வருகிற ஞாபக கடல், என்னை பொறுத்தவரை ஆயிரத்தில் ஒருவராக விளங்குகிற பேராசிரியர் சுபவீ அவர்களுடைய ஏற்பாட்டில் அன்பும் பாசமும் நிறைந்த தலைவர் அவருடைய தலைமையில் அருமை நண்பர் ஆண்டியப்பன் அவர்களுடைய வாமனத்தீவு நூல் அறிமுக விழாவில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியில் இதன் வழியாக நண்பர்களை சந்திப்பதிலும் நான் பெருமை அடைகிறேன். இந்த நேரத்தில் குறிப்பாக ஒரு நான் நன்றி சொல்ல வேண்டிய ஒரு இடம் எப்படி என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்தில் ஒரு சிறு பத்திரிகை, கையளவு பத்திரிகையை நான் பார்க்கிறேன். அதன் பெயர் சுட்டி. சுட்டி என்ற பத்திரிகை கையளவுதான். இதற்கு முன்பு நான் பார்த்ததில்லை, அதற்கு பின்பும் பார்த்ததில்லை. அதை வாங்கிய நாளில் இருந்து ஒவ்வொரு பக்கமும் பயனுள்ள பக்கம். இருந்து படித்து வியந்து நான் கவிஞனாக கிறுக்கிக் கொண்டிருந்த நேரத்தில் தமிழ்நாடு வறட்சியில் இருந்தது. வடக்கே ஒரிசாவில் வெள்ளத்தால் இறப்புகள் நடந்து கொண்டிருந்தன. இதை வைத்து ஒரு கவிதை அந்த சுட்டிக்கு அனுப்பினேன். ஒரு சாவில் ஒரு சாவா இரு சாவா என்று இப்படி தொடரும். அந்த சுட்டி இதழில் என் கவிதை வந்தது. ஐயா சுபவீ அவர்களுடைய ஆதரவால் வந்தது. அவர்தான் அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர். அதில் வந்ததை நான் அது சாகித்ய அகாடமி விருது பெற்றது போல இன்னும் நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அதற்கு பின்புதான் என்னுடைய இருபத்தி ஏழு நூல்களின் ஆசிரியராக நான் மாறியிருக்கிறேன். தொடக்கம் அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை போலவே நம்முடைய தலைவர் அவர்கள் பட்டுக்கோட்டை பகுதிக்கு திருமணங்களுக்கு செல்கிற போது, கூட்டங்களுக்கு செல்கிற போதெல்லாம் இந்த பிச்சினிக்காட்டையும் நினைவுபடுத்தி மேடையில் சொல்லதாக சொல்வார்கள். அதை போலவே சிங்கப்பூர் வருகிற போதும் எங்களோடு மகிழ்ச்சியோடு சிரித்து பழகி அரிய கருத்துக்களை பரிமாறுகிற தலைவருக்கும் நான் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிங்கப்பூர் என்றால் பன்னாட்டு விமானங்களின் வேடந்தாங்கல், கப்பல் வாத்துகளின் விளையாட்டு மைதானம், செடி கொடிகளின் சிகை அலங்கார நிலையம், பச்சை தாவரங்களின் காவல் நிலையம், கடல் நுரை கொலுசணிந்த கன்னி, குயில் தோப்பு, அழகிய குயில் தோப்பு, கட்டடங்களின் தொகுப்பு, பூக்களின் புன்னகை தோட்டம்தான் சிங்கப்பூர். இப்படியும் சொல்லலாம். வெட்டி வந்த கட்டி என்னும் பட்டு நிற தங்கம் என கட்டடத்தின் அங்கமெல்லாம் ஒளிரும், கண் வட்டமிட்டு நோட்டமிட குளிரும். வெள்ளி அலை பிள்ளையைப் போல் துள்ளி வரும் பேரழகில் அள்ளி வரும் பூ நுரைகள் கொத்தாய், கை அள்ளி விளையாடும் அதை சொத்தாய். காலையிலும் மாலையிலும் காலமெல்லாம் வேலையினால் சோலை என அமைந்த திருநாடு, பசுமை சேலை எனும் தாவரத்தின் வீடு. திட்டமிட்டு சட்டம் என்னும் கட்டமிட்டு வாழ்வதற்கு கற்றுத்தரும் பல்கலையின் வீடு. நிதி பெற்றிருக்கும் வளர்ந்த திருநாடு. சுற்றுப்புற தூய்மையிலும் சுற்றுலாவை ஈர்ப்பதிலும் வெற்றி பெற்று விளங்குகிற நாடு. உலகம் உற்று தினம் கல்வி கற்கும் ஏடு என்று என்னை போல் சிங்கப்பூருக்கு வருகிறவர்கள், சென்னைக்கு சிங்கப்பூருக்கு வருகிற இலக்கிய மனம் படைத்தவர்களெல்லாம் இப்படி எழுதி தருவார்கள். காரணம், அப்படித்தான் சிங்கப்பூர் இருக்கும் பார்ப்பதற்கு. ஆனால் சிங்கப்பூர் உண்மையிலேயே எப்படி இருந்தது, எப்படி தொடங்கியது, எப்படி இருந்தது, ஒரு கடற்கரை கிராமம் எப்படி வளர்ந்தது என்பதற்கெல்லாம் பதில் சொல்வதற்காகத்தான் என்னுடைய அருமை நண்பர் ஆண்டியப்பன் அவர்கள் உழைத்து, பல ஆண்டுகளாக உழைத்து தேடி போய் பல ஆவணங்களை நமக்கு தந்திருக்கிறார். டாக்டர் முனைவர் சுபாஷினி அவர்கள் சொன்னார்கள், வேகமாக அந்த பத்து நிமிடத்திற்குள் தொட்டு சென்றார்கள். அண்மையில் நான்கு நாட்களுக்கு முன்பு திருச்சியில் என்னுடைய அருமை நண்பர் பிஷப் ஹீபர் கல்லூரி பேராசிரியர் மணலி சோமன் அவர்களை நான் சந்தித்தேன். நான் ஆண்டியப்பன் அவர்களுடைய நூல் தஞ்சையில் வெளியிட இருக்கிறது. மதுரை, புதுக்கோட்டை, திருச்சி. திருச்சியிலே மணலி சோமன் பேச இருக்கிறார். நான் சென்னைக்கு செல்கிறேன் விழாவுக்கு, ஆண்டியப்பனுடைய நூல் வெளியீட்டு விழாவுக்கு என்று சொன்ன போது அவர் சொன்ன செய்தி அதுதான் முக்கியம். இந்த நூல் நான்கு எம்ஃபில் பட்டத்திற்கு தகுதியானது, இரண்டு முனைவர் பட்டத்திற்கு தகுதியானது என்று சோமன் சொன்னார். அதை நான் மேடையிலேயே சொல்கிறேன் என்று நான் அவருக்கு சொல்லிவிட்டு வந்தேன். நீங்கள் எல்லாம் சிங்கப்பூர் பார்க்கிற சிங்கப்பூர், பார்க்காத சிங்கப்பூர் எப்படி இருந்தது என்பதற்குத்தான் இந்த நூல். ஆண்டியப்பன் அவர்கள் பிராங்கியத்திலே பிறந்து மலேசியாவிலே படித்து பத்திரிகையில் பணியாற்றி சிங்கப்பூர் ஒலிபரப்பு கழகத்தில் செய்தி பிரிவில் உயர்ந்த பதவி தலைவராக இருந்து ஓய்வு பெற்றவர்.
அவர் ஓய்வு பெறுகிற வரை, அங்கே பணியாற்றுகிற வரை தொடர்பு கொள்ளவில்லை. வெற்றி திருமகன் என்கிற முதல் நூலை சிங்கப்பூர் எழுத்தாளர் கழகத்தின் வாயிலாக வெளியிடுகிறார். நாங்கள் அப்பொழுதுதான் சந்திக்கிறோம். நான் தொண்ணூற்றி தொண்ணூறில் சென்றேன். அது வெளியிட்டதற்கு பிறகு சிங்கப்பூர் பெரிய மாற்றம். யார் ஆண்டியப்பன்? ஆண்டியப்பன் எப்படிப்பட்டவர்? அந்த நூலை பார்த்ததற்கு பிறகு சிங்கப்பூர் எழுத்தாளர் கழகம் ஆண்டியப்பனை சிங்கப்பூர் எழுத்தாளர் கழகத்தினுடைய செயலாளர் ஆக்கியது. செயலாளர் ஆக்கியவுடன் அவருடைய திட்டங்களால் சிங்கப்பூர் எழுத்தாளர் கழகம் உலகம் அறிகிற ஒரு அமைப்பாக மாறியது. அவ்வளவு உழைப்பு ஆண்டியப்பன் அவர்களிடம். அவர் அந்த பணியை செய்வார், நாங்கள் வெளிப்பணியெல்லாம் செய்வோம். அப்பொழுது கூட நண்பர் முஸ்தபா அவர்கள் எங்களை பார்த்து சொன்னார், எழுத்தாளர் கழகம் என்றால் ஆனா ஆவண்ணா ஈனா என்று. ஆனா என்றால் கவிஞர் ரமலதாசன், ஆவண்ணா என்றால் ஆண்டியப்பன், ஈனா என்றால் இளங்கோ என்று நண்பர் முஸ்தபா அவர்கள் அப்பொழுது பாராட்டினார். அந்த அளவுக்கு ஆண்டியப்பன் அவர்கள் செயல்பட தொடங்கினார். நிறைய விழாக்கள். அதற்கு அடுத்து ஆண்டியப்பன் அவர்களே சிங்கப்பூர் எழுத்தாளர் கழகத்தின் தலைவராக மாறினார். தலைவராக வந்ததற்கு பிறகு அபார வளர்ச்சி, கடின உழைப்பு. அவர் நேரத்தை எல்லாம் எப்படி உழைக்கிறார் என்கிற கேள்விதான் எல்லாருக்கும் எழும். ஒவ்வொருவரை பார்த்தால் அந்த பணியை கொடுப்பார், செய்து விட்டீர்களா என்று கேட்பார். இங்கே கூட மேடையில் இந்த மேடை நடப்பது எப்படி இருக்க வேண்டும் என்பது அவருடைய கட்டு கட்டளைகள் உண்டு. சிலது கவனிக்கப்படாகிற போது அவர் கோபம் மாறிவிடும். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். செய்ய வேண்டியதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதுதான் ஆண்டியப்பனுடைய எண்ணம். புகழுக்கோ பெருமைக்கோ யாருடைய பாராட்டுக்கோ அவர் இதுவரை செயல்பட்டதே இல்லை. அதனால்தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம் ஒன்றாக. நாங்கள் யாரையும் பார்த்து பெற வேண்டும் என்பதற்காக வந்தவர்களே அல்ல சிங்கப்பூர். இன்றைக்கும் சரி, யாரும் எங்களை அசைக்க முடியாது. இதுக்காக அதுக்காக அந்த ஆசை எதுவுமே கிடையாது ஆண்டியப்பனுக்கு. எல்லாம் வந்து சேர்கிறது. அதற்காகத்தான் ஐந்து நாட்களிலும் நான் சொல்கிறேன் தொடர்ந்து. ஆண்டியப்பன் அப்படிப்பட்டவர். ஆண்டியப்பன் உலக தமிழ் எழுத்தாளர் மாநாட்டை சிங்கப்பூரில் நடத்தியவர். உலக தமிழ் எழுத்தாளர் மா அரசு உதவியோடு. சிங்கப்பூர் அரசு எப்படிப்பட்ட அரசு என்று உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்த உடனே மாறிவிடுவீர்கள், இங்கே வந்த உடனே உடனே மாறிவிடுவீர்கள். அவ்வளவு அவ்வளவு பாடம் தருகிற ஒரு சிங்கப்பூர் அரசு உலக தமிழ் எழுத்தாளர் மாநாட்டை மிக சிறப்பாக சிங்கப்பூரிலே நடத்தினார். அது சென்னை புத்தக கண்காட்சியில் சிங்கப்பூர் அரசு உதவியோடு மூன்று ஆண்டுகள் தனி அரங்கு அமைத்து இங்கே சிங்கப்பூர் புத்தகங்கள் அதிக அளவில் விற்பனை செய்வதற்கு காரணமாக இருந்தார். அது மட்டுமல்ல, இதெல்லாம் அரசு கேட்டு வாங்கியது. சிங்கப்பூரிலேயே முதல் முதலாக சீனர்கள் செய்யவில்லை, மலாய்க்காரர்கள் செய்யவில்லை, வேறு யாரும் சிந்திக்கவே இல்லை. சிங்கப்பூரில் முதல் புத்தக திருவிழாவை சென்ற ஆண்டு நடத்தியவர் ஆண்டியப்பன் அவர்கள்.
சிறப்பு விருந்தினராக எங்களுடைய அமைச்சர், சட்ட அமைச்சர் அவர்கள் வருகை தந்தார். சிறப்பு அமைச்சராக வந்து வாழ்த்துரை வழங்கிவிட்டு அடுத்த நாள் சாதாரண ஒரு தொண்டராக உள்ளே வந்து எப்படி நடைபெறுகிறது என்று பார்வையிட்டார் அமைச்சர் சண்முகம் அவர்கள். அந்த அளவுக்கு நம்முடைய வேடியப்பெல்லாம் வந்திருக்கிறார். அவர்தான் இந்த வாமனத்தீவை அழகாக வடிவமைத்து வெளியிட்டு பச்சிட்டவர். அவர்களெல்லாம் வந்து பதிப்பகத்தாரெல்லாம் அங்கே வந்து பெருமை அடைந்தார்கள். எங்களுக்கு ஒரு பயம், சிங்கப்பூரில் நூல் விற்பனை ஆகவில்லை என்றால் அவங்க பதிப்பகத்தாரெல்லாம் சிரமப்படுவார்களே என்றால் இல்லை, மகிழ்ச்சியாக நாங்கள் செல்கிறோம் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு புத்தக விழாவை சிங்கப்பூரில் நடத்தியவர் ஆண்டியப்பன். ஆண்டியப்பன் சாதிக்க வேண்டும் என்று ஒரு எண்ணத்தோடு செய்வதில்லை, எல்லாம் சாதனையாக இருக்க வேண்டும், இதெல்லாம் தமிழுக்கு செய்ய வேண்டும், தமிழர்கள் உணர வேண்டும் என்கிற அடிப்படையிலே செய்தவர். லீ குவான் you அவர்கள் எங்களுடைய லீ குவான் you அவர்கள் எந்த பாராட்டையும் விரும்பாதவர். அவரை பாராட்டியெல்லாம் மகிழ முடியாது, நேர் மாற்றம். இங்கே பாராட்டினால் எல்லாம் கிடைக்கும், அங்கே பாராட்டினால் எதுவுமே கிடைக்காது. கவனிக்கவே மாட்டார் மந்திரி, என்ன டூ மச் அப்படின்றவங்க நம்மளை பார்த்து. அவருடைய தொண்ணூறாவது வயதில் கவிதை தொகுப்பு ஆங்கிலத்திலும் தமிழிலும் வெளியிட்டவர் ஆண்டியப்பன். அதை வெளியிட்டு அனுப்புகிறார். லீ குவான் you அவர்கள் பார்க்கிறார் பார்க்கிறார். அவருடைய மகன் லீ சியன் லூங் பிரதமராக இருக்கிறார். தீபாவளியுடைய சிறப்பு விழாவுக்கு வருகிறார். அவர் அருகிலேயே நான் இருந்து படம் எடுக்கிறேன். பார்த்தவுடன் அவர் பாராட்டுகிறார், பெற்றேன் உங்கள் புத்தகத்தை, thank you very much என்று எங்கள் பிரதமர் ஆண்டியப்பன் அவர்களிடம் நேரடியாக சொல்கிறார். லீ குவான் you அவர்கள் கடிதம் எழுதுகிறார் இவருக்கு, உங்கள் புத்தகத்தை பெற்றுக்கொண்டேன், நன்றி, அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் இருக்காது, நீங்கள் ரொம்ப பண்ணிட்டீங்கன்னா சொல்ல மாட்டார் அவர். அவர் சொன்னது ஆனால் யாருக்கும் அப்படி சொல்லவே இல்லை. அப்படி ஒரு ரெண்டு லெட்டர் திருக்குறள் மாதிரி ஒரு ரெண்டு வரியை லீ குவான் யூவுடன் பெறவே இல்லை யாரும். ஆண்டியப்பன் அவர் பெற்றார் என்கிற செய்தியை, பெருமையை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஆடம்பரமும் இல்லாமல், எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தமிழ் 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 என்று வாழ்கிறவர் தான் நா ஆண்டியப்பன். அவருடைய புகழ் நின்று நிலைக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அவரோடு நாங்கள் துணை நிற்போம் என்று சொல்லி, வீழ்ச்சியுறு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசை ஒடிந்த தேகத்தில் வன்மை வேண்டும், சூழ்ச்சி தன்னை வஞ்சகத்தை பொறாமை தன்னை தொகையாக எதிர்நிறுத்தி தூள் தூளாக்கும் கால் சிந்தை மரச்சீர்கள் மிகவும் வேண்டும் வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.